கோவை ஆரஸ்பு பகுதியில் அலுவலக பர்னிச்சர் விற்பனையில் முன்னிலையில் உள்ள ஸ்டீல் கேஸ் நிறுவனம் புதிய விற்பனை கிளையை தொடங்கியது உலகளாவிய அலுவலக பர்னிச்சர் விற்பனையில் முன்னிலையில் உள்ள ஸ்டீல் கேஸ் நிறுவனம் இமேஜ் ஐகானுடன் இணைந்து கோவை ஆரஸ்புரம் பகுதியில் புதிய கிளையை துவங்கியுள்ளது இந்த புதிய ஷோரூமும் தங்களது சிறந்த விற்பனையான இருக்கைகள் பணியிட வசதி மற்றும் வடிவமைப்பை பொறுத்து உருவாக்கித் தருகின்றது மேலும் நல்வாழ்வு மற்றும் பணி சூழலியல் ஆகியவற்றை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ள இந்த நிறுவனத்தின் தயாரிப்புகள் வாடிக்கையாளர்கள் தொழில் வல்லுநர்கள் கட்டிட கலைஞர்கள் மற்றும் வடிவமைப்பாளர்களுக்கு புதிய யுக்தியை வழங்கும் வகையில் உள்ளது பணியிட சூழ்நிலை மற்றும் உற்பத்தி திறனை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்துவதன் மூலம் ஸ்டீல் கேஸ் இருக்கை வாடிக்கையாளர்களின் தங்கள் அலுவலக சூழலில் வேலை செய்யும் எந்தவித இடையூறும் இல்லாமல் பணியை தொடரும் வகையில் அமைக்கப்பட்டு உள்ளது இதனை ஸ்டீல் கேஸ் இந்தியா மற்றும் சார்க் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் தீர்த்தங்கர் பாசு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார் மேலும் இதில் இமேஜ் ஐ கான் தலைமை நிர்வாக அதிகாரி சுரேஷ் பாபு ரங்கசாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது விண்டிங் சம்திங் நியூ டு காமத்தூர் காமத்தூர்ல புது புது ப்ராடக்ட் புது புது டெக்னாலஜி கொண்டாடுதான் எங்களோட வேலு ஸோ கம்பெனியோட டேக்லைனே என்ஹான்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸ் என்ஹான்ஸ்ட் ஸோ இதே எங்களோட ப்ராடக்ட் அதோடய டாக்லைன் ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டீல் கேஸோட ஒர்க் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் ஆக்சுவலி எக்ஸ்பீரிய ஒரு ஒர்க் லைஃப் ஏன் காமிக்கிறோம் ஒர்க் பிளேஸில் இன்றைக்கி நிறையா பீப்பிள் வந்து ஒர்க் பண்ணும்போது தி சிட் ஃபார் அ லாங் டைம் நிறைய நேரம் உட்காரும்போது உங்களுக்கு கை வலி கால்வலி முதுக்கு வலி இதெல்லாமே இருக்கும் ஸோ இதெல்லாமே உட்காரங்காட்டி தான் மெயின் பண்ணும் ஹியூமன் பீயிங் பாடியை வந்து உட்காரக்காக ரொம்ப நேரம் உட்காரக்காக டிசைன் பண்ணல நம்ம நடக்கணும் நிற்கணும் ஓடணும் ஸோ இதெல்லாம் நம்மளோட ரெகுலர் ருட்டினில் வேலையாக இருக்கணும் பட் இல்லை நம்ம ஒரு வேர்ல்டு வந்து அந்த வேலையிலேயே உட்காந்து ஃபோக்கஸ் பண்ணி அந்த வேலையிலேயே உட்காந்துட்டு இருக்கும் அப்போ நமக்கு பாடியில் முதுகு முதுகு தண்டு அப்புறம் தோல்பட்ட இதெல்லாம் வலி ஜாஸ்தியாக இருக்கும் கழுத்து இதெல்லாம் வலிக்க ஆரம்பிக்கும் ஸோ இதெல்லாம் எப்படி குறைக்கலாம் ஆனால் உட்காந்து தான் வேலை செஞ்சாணுங்கும்போது அப்போது வருது ஸ்டீல் கேஸோட சேர்ஸ் ஸோ வேர் இந்த சேர்ஸ் டிசைட் பை எர்கனாமிக்ஸ் ஒரு கான்செப்ட் இருக்குது அதாவது எப்படி உட்காந்தாலும் எப்படி மாதிரி உட்காந்தாலும் உங்களுக்கு பிளட் ஃப்ளோ ஒரு பாடியில் தான் இருக்கிற மாதிரியும் எங்கேயும் போய் அமுத்தாத மாதிரியும் ஒரு ஒரு வசதி கொடுக்கும் உங்களுக்கு சேரில் ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப நேரம் உட்காந்தாலும் உங்களுக்கு இந்த கைவெளி கால்வெளி ஒரு அழுத்தம் எங்கேயுமே இல்லாதங்காட்டிக்கு உங்களுக்கு லாங் நேரம் உட்கார முடியும் உங்கள் வேலையெல்லாம் கண்டினியூஸாக ஃபோக்கஸ் பண்ண முடியும் இது ஒரு பெரிய ஸ்டடியாக ஆலாம் அந்த கார்ப்பரேட் கம்பெனிஸ்க்கு ஆல் த மல்டிநேஷனல் கம்பெனிஸ்க்கு தெரிஞ்சு அந்த இதை மட்டுமே ஒரு தனியாக ஒரு ஸ்டடி பண்ணுறாங்க ஒரு ஆள் எவ்வளோ நேரம் உட்கார்வாரு எப்படி ல எப்படி எப்படியில் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு சொல்லிட்டு ஸோ மாதிரி ஸ்டடி பண்ணி ஒரு ஒம்பது டைப் ஆஃப் சீட்டிங் போஸ்டர் இருக்குது அந்த ஒம்போது டைப் ஆஃப் சீட்டிங் போஸ்டரையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணி வந்த ப்ராடக்ட் தான் ஸ்டீல் கேஸுங்க ஸோ இது மட்டும் இல்லாமல் அவங்ககிட்ட லக்ஸரி ஷோ ஷோஃபாஸ் ஸோ ஸ்டீல் கேஸ் இஸ் வித் லாட் ஆஃப் அதர் பிராண்ட்ஸ் லைக் பெரிய பெரிய பிராண்டெல்லாம் அவங்க கீழே வச்சுருக்காங்க லைக் இங்கே இருக்கிற பே சேர்ஸ் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்பெயின்லேருந்து வருது ஸ்டீல் கேர்ஸ்க்குள்ளே இங்கே ஒரு மனுஃபேக்சிங் யூனிட் இருக்குது அது புனியல் இருக்குது இது இல்லாமல் உலகத்தில் இருக்கிற மற்ற யூனிட்ல இருக்கிற மானுஃபேக்சரிங் யூனிட்லலாம் நீங்கள் ப்ராடக்ட் வாங்கலாம் எந்த ப்ராடக்ட் வேணாலும் வாங்கலாம் இங்கே இருக்கிற ப்ராடக்ட் இங்கேருந்தே வரும் மற்ற ப்ராடக்ட் நீங்கள் இம்போர்ட் பண்ணி வாங்க வேண்டியிருக்கும் ஸோ அந்த எல்லாம் பார்த்தீங்கன்னா இட் இஸ் ஃப்ரம் ஸ்பெயின் விகார்பேன்னு சொல்லிட்டு அதுவும் இங்கே டிஸ்பிளேக்கு இருக்குது அப்புறம் ஒரு பூரின் டேபிள் இருக்குது வெளியே வச்சிருப்பாங்க அதுவும் இட்ஸ் கம்மிங் ஃப்ரம் ஸ்பெயின் ஆக்சுவலி எல்லாமே சஸ்டைனபிலிட்டி எந்த ப்ராடக்ட்டுமே எடுத்து அந்த கரடல்டு கரல்ஸ் சொன்னிருந்தீங்களா அதாவது தொட்டிலிருந்து சுடுகாடு மட்டும் அதாவது ஒரு ப்ராடக்ட் பண்ண ஆரம்பிக்கிறதுலேருந்து அதை கொஞ்சம் கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணும்போது பண்ணி முடிஞ்சு ப்ராடக்டாக வெளியே வந்ததுக்கப்புறம் ப்ராடக்டாக விற்றதுக்கப்புறம் ப்ராடக்டாக யூஸ் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் அதை லைஃப் முடிஞ்சதுக்கப்புறம் அது வரைக்கும் தொட்டிலிருந்து அந்த ப்ராடக்டோட லைஃப் முடியாத வரைக்கும் வேஸ்டேஜ் ரொம்ப மினிமமாக யூஸ் பண்ணி ப்ராடக்டோட என்விரான்மெண்ட்டுக்கு தேவையான விஷயங்களாம் ரொம்ப பண்ணி சஸ்டைனபிளாக ப்ராடக்டை பண்ணி அதோட வாரண்ட்டி லைஃப்பும் ஜாஸ்தி கொடுக்கறதா ஸ்டீல் கேஸோட பிஸ்னஸ் மோட்டோ இவேஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக் வேஸ்ட்டை ப்ராடக்ட் எடுத்து அதை ரீசைக்கிள் பண்ணி ஸோ அதை ரீசைக்கிள் பண்ணி தே கம் டு சேர் ஒரு ஸ்டூல் பர்ச் ஸ்டூல் சொல்லிட்டு பேச்சுங்கிறது சார் சொன்ன மாதிரி ஒரு கான்செப்ட் ஒன்றும் இல்லைங்க சாஞ்சு உட்காரும் அதான் பேச்சு எங்கே பண்ணல இப்படி ஒரு டேபிள் இப்படி இப்படி உட்காருவோம் ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணுவோம் இல்லைங்களா ஸோ அதை வந்து இப்போ குவிக்காக உட்காந்துட்டு பிஸ்னஸ் முடிச்சுட்டு கிளம்பணும் முன்ன மாதிரிலாம் எம்டி வராரு மேனேஜர் வராங்கன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி போர்ட் ரூம் பார்க்குறதுக்கு ஒரு நாலு பேர் அதெல்லாம் மெயின்டெயின் பண்ணுறது எனக்கு டைம் இல்லை எல்லாத்துக்குமே டைம் இஸ் ஷார்ட் மீட்டிங் வந்து எனக்கு ஃபிஃப்டின் டுவெண்டி மினிட்ஸ்லாம் மீட்டிங் இருக்கக்கூடாதுங்க அளவுக்கு உலகம் போயிட்டு இருக்கு முன்னால் மூணு மணி நேரம் நாலு மணிநேரம் மீட்டிங் இருக்கும் இன்றைக்கெல்லாம் தேவையில்லை இந்த விட பஜ்ஜி சாப்பிட்டு தான் டிஸ்கஸ் முடிக்கணும் அதெல்லாம் டைம் இல்லை இன்னைக்கு ஸோ ஃபிஃப்டின் மினிட்ஸில் போடறது தான் ப்ரொடக்ட் மீட்டிங் இருக்கும்ன்ற ஸ்டடி அந்த ஃபிஃப்டின் மினிட்ஸ் பண்ணுறதுக்கு எந்தெந்த மாதிரி சீட்டிங்ஸ்லாம் சூட்டாக இருக்கும் சூட்டாக இருக்கணும் ஏன்னா உட்காந்து அங்கே உட்காந்துருவாங்க பேசியிருக்கு ஸோ இது வராங்க உட்காரங்க அவங்க பாயிண்ட்ஸ் மட்டும் ஃபைமெண்ட்ஸில் பேசுகிறாங்க முடிஞ்சது போயிடலாம் ஸோ இதுதான் வேர்ல்டு இஸ் கோயிங் டுவார்ட்ஸ் தி ஃபியூச்சர் ஸோ அதுவும் கோயமுத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஜென்ரேட் ஜென்ரேஷன் ஆன்ட்ரெண்ட் பண்ணி சொந்துட்டாங்க அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல யூகே எல்லாம் படித்தவங்க ஸோ அவங்களுக்கு எல்லாமே இந்த ப்ராடக்ட்டு இந்த ஸ்டைல் எல்லாமே தெரியும் இப்போ என்ன அப்பாவோட பிஸ்னஸ் இருக்கும் அந்த பிஸ்னஸில் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க ஸோ இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு பிஸ்னஸ்க்கு கோயமுத்தூரில்